Hi friends, welcome to Rajini Arumugam. ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கே வந்து ஒரு பிடிஎஸ், அதாவது பிகின் the scene வெளியிட்டது வந்து இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பிடிஎஸ் வெளியிட வேண்டிய நிர்பந்தம் வந்து எதனால் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா, அந்த டீசரில் வந்து ரஜினிக்கு எதிராக வந்து வேண்டுமென்றே பொய்யான செய்திகளை பரப்புறது, ரஜினியை பிடிக்காத தற்கொலைகள், வலைப்பேச்சில் உள்ள மூன்று குரங்குகள், இவங்க தான் வந்து ஜெயிலர் 2 டீசரில் வந்து ரஜினியே கிடையாது, 2 போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதை வந்து சில நடிகர்களோட ரசிகர்கள் அந்த பொய் செய்தியை வந்து சோசியல் மீடியாவில் பரப்புறாங்க. பொய்யை வந்து எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும், இல்லை எத்தனை மணி நேரத்துக்கு தான் மறைக்க முடியும்? அதுக்கு தான் வந்து சன் பிக்சர்ஸ் பார்த்தாங்க, இவங்களை வாயை அடைக்கிறதுக்கு தான் ஒரு மேக்கிங்கை வந்து வெளியிட்டிருக்கு. அது என்னமா தெரியல, ரஜினினாலே வந்து நெகட்டிவிட்டிஸ் வந்து அதிகமாக பரப்புறாங்க. நீ என்னதான் வந்து நெகட்டிவிட்டி பரப்புனாலும் இந்த 74 வயதில் வந்து நான் பாட்டுக்கு என் ரூட்டில் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தலைவர் வந்து போய்கிட்டே தான் இருக்கிறாரு. தலைவர் வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்ன டைலாக் தான், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அர்த்தமாயிருந்தா ராஜா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.